மீன ராசிக்கு உடல் நலமும் உள்ள நலமும் கூடும். சிந்தனை செயல் சிறப்பாக இருக்கும். எண்ணங்கள் ஈடேறும். எண்ணங்கள் ஈடேறும் என்றால் என்ன? உங்கள் ராசியவே குரு பகவான் பார்ப்பதால் திருமண செய்யக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு மணமகன் கிடைக்கக்கூடியதோ மணமகள் கிடைக்கக்கூடியதோ நடந்தேறி திருமண நிகழ்வுகள் இந்த 75 நாட்களில் நடந்து ஏறலாம். புத்தி சாதுரியம் இருப்பதால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். புத்தி கூர்மையாக இருக்கும். இந்த 75 நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே ஈடேறி உங்கள் எண்ணங்கள் பலிதமாகும். லாபங்கள் அதிகமாக இருக்கும். மீன ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 3, 7, 10ஆம் இடங்களை பார்த்து கொண்டு இருந்து உங்களுக்கு சில தொந்தரவுகளை செய்து கொண்டு இருக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் இந்த 75 நாட்களில் குரு பகவான் உங்கள் ராசியவே பார்ப்பதால் உங்களை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி உங்களுடைய செயல்களில் வெற்றி காண வைத்து உங்களுடைய எண்ணங்களை ஈடேற.